வணக்கம், welcome to the show Spotlight with Shan. So கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அரசியல், அரசு, சினிமா, லைக் சின்னத்திரை, சமூகம் சார்ந்த இந்த ஐந்து கட்டமைப்புகளில் இன்றைய தலைமுறை இருக்கிற நல்ல ஆளுமைகள் லைக் அவங்கள அடையாளப்படுத்துகிற ஒரு ஷோ. ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி கிரேட் லெஜெண்டரி, இன்னும் வார்த்தைகள் வந்துட்டு உள்ளடக்க முடியாத ஒரு மாபெரும் லைக் மனிதம் அப்படின்றத தாண்டி சொல்லி ஒரு இதயம் அப்படின்னு சொல்லலாம். Because என்னென்னா எல் தமிழ்நாட்டில் இல்லை, வேர்ல்டு வைடு எல்லார் இதயங்களிலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான ஒரு இடத்துல இருக்கிற லைக் பாரத ரத்னா ஐயா திரு எம்ஜிஆர் அவங்க இல்லத்தில் தான் வந்துட்டு ஐயாவோட இன்னைக்கு வாரிசாகவும் ஆளுமையாகவும் இருக்கிற Junior MGR வித் நடிகர் வி ராமச்சந்திரன் அவரை தான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஆளுமைப்படுத்திருக்கிறோம். ஸோ இந்த ஆளுமை எதை ஐயாவோட விஷயமா ப்ரொஜெக்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்குறதுக்கு welcome to the show. Like அதுதான் ஐயா இதே தெய்வம் எங்கே வந்து இந்த ஷோக்குள்ளார அக்குமுலேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான். ஏன்னா அவர் கடந்த காலம் இந்த காலம் அப்படின்னு கிடையாது, மனித உயிரி அப்படின்னு இங்கே ஒன்று இருக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஐயாவோட அந்த ஒரு பரிணாமம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். Because அவர் இன்னைக்கு வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனித உயிர் அப்படின்றது என்னைக்கு தோன்றுச்சோ, லைக் உயிரின்னு ஒன்று இந்த பூமியில தோணுனவோ அடுத்த கொஞ்ச நாள் இல்லை ஏதாவது ஒரு மொமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அதோட தேவை எதை நோக்கி நகர்ந்திருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு லைக் உணவு தான். ஏன்னா அந்த பசின்றது ஒன்று அது உணராத வரைக்குமே அது எங்கேயோ லோன்லியாக இருந்திருக்கலாம் ஒரு உயிரி. அதற்கு பிறகு அதுக்கு கரெக்டாக எக்ஸ்ட்ரீமாக ஒரு ஃபீல் வந்திருக்குன்னா கண்டிப்பாக வந்துட்டு பசியாக தான் இருந்திருக்கும். அந்த பசிக்கான தேடல் தான் அது ஒரு பெரிய வீரியமாக விருட்சமாக ஆயிட்டு பின்னாடி வந்து அது வந்து ஒரு உணவு அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளார வந்த உயிரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் பல்வேறு பரிணாமங்கள் பல்வேறு காலகட்டங்கள் கடந்துட்டு இந்த மனித சமுதாயம் லைக் நிலைச்சிருக்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டுமே இன்னை வரைக்கும் தீர்க்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் வந்து உணவு பற்றாக்குறை தான். உணவு பஞ்சம்னு கூட சொல்லலாம், பற்றாக்குறைன்னு சொல்லலாம். இன்னைக்கு உலகத்தில் எங்கேயோ வந்து என்னைக்கு உயிரி தோன்றுச்சோ இன்னை வரைக்குமே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நிரப்ப முடியாத பக்கமாக இருக்குது. அதை தாண்டி முடிஞ்ச அளவுக்கு இந்த மனித சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவை நம்மளோட தேவைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு கட்டமைக்கப்பட்டு பூர்த்தியாக்கப்பட்டாலுமே அதை தாண்டி நல்ல மனிதம்னு ஒன்று இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிக்கலாக தான் இருக்குது. ஸோ நல்ல உணவு, நல்ல மனிதம் இது இருந்தாலே போதும் இந்த உலகம் வந்து ஓரளவுக்கு வந்து நிரம்பியிருக்கும். ஸோ இதுக்கு தான் இன்னைக்கு ஐயா எங்கே பொருள் போட்டிருக்காங்க, எங்கே வந்துட்டு மையப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருந்தோம்பல் லைக் உணவு. இவர் வந்து இந்த உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இது மூலியமா என்ன மாதிரி மாற்றங்களை கட்டமைச்சாரு, என்ன மாதிரி வீரியமாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக தான் ஐயாவோட ஆத்மார்த்தமான இல்லம், ஆத்மார்த்தமான ஒரு உறவு, அவரோட பேரன் லைக் Junior MGR அண்ணா தான் இன்னைக்கு நம்ம இந்த ஷோக்குள்ளார வந்து ஐயாவோட ஆளுமையாக லைக் அந்த விருந்தோம்பல், உணவு, மக்களுக்கு தேவையான விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறாங்க. லைக் Junior MGR அண்ணா வி ராமச்சந்திரன், நான் நிகழ்ச்சிக்கு முதல்ல வெல்கம்னா.
இது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கனெக்டபுளாக இருக்குங்கண்ணா. ஏன்னா யூஸ்வலாக ஒரு விஷயத்தை வந்துட்டு ரொம்ப மேலோட்டமாக ஒரு ஷோ அப்படின்றத அடையாளப்படுத்தி கொண்டு போயிருங்கிறது ஒன்று இருக்கும், ரொம்ப பாண்டிங்காக கொடுக்கறது ஒன்று இருக்கும். இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழி தான் நம்மளை வந்துட்டு இந்த ஒரு புள்ளிக்குள்ளே கொண்டாந்து மையப்படுத்திருக்கு. ஏன்னா எந்த மாதிரியான லெஜெண்ட்ரியாக இருந்தாலும் அவங்க எங்கே ரொம்ப துடிப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசிக்கான நேரம் மட்டும்தான்.
ஆமாம்,
எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ செல்வாக்கோட இருந்தாலும் அந்த அந்த நிமிஷத்தையும் அந்த மொமெண்ட்டையும் அவங்களால ஈஸியாக கடந்துட முடியாது.
கரெக்ட்.
இதுதான் இதை தான் வந்துட்டு ஐயா உங்களோட தாத்தா கட்டமைச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதுல அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு உங்களை கொண்டு வந்தது ஐயாவோட ஆசீர்வாதம். லைக் நீங்கள் எனக்கு அடையாளமாக இருக்கிறீங்க அப்படின்றத ஒரு பெரிய ஒரு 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 பிளெஸ்ஸிங் தான் அது, ஐயாவோட பிளெஸ்ஸிங், அவங்களோட விஷயம் தான்.
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா அவர் எப்போ நிறைய நிறைய பேர் எவ்வளோ பேர் இந்த வீட்டில் சாப்பிட்ருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலோ, இல்லை ஏதாவது அவரை பார்க்க வந்தாலோ ஃபர்ஸ்ட் கேட்குற வார்த்தை சாப்பிட்டியா, போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வா. ஸோ ஃபர்ஸ்ட் சாப்பாடு தான்.
ஓகே ஓகே
ஸோ ஒரு பெரிய ஹால் இருக்கும். அந்த ஹாலில் வந்து எந்நேரமும் சமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டெய்லி ஒரு 500-600 பேருக்கு டெய்லி சாப்பாடு வடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போவாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து ஃப்ரீ சாப்பாடு போடுறாங்க, அதுக்கப்புறம் 10 ரூபா சாப்பாடு போடுறாங்க, அதெல்லாம் இருக்கு நடிகர்கள், கட்சிக்காரர்கள் எல்லாருமே.
எல்லா வகையிலும் எல்லா தரப்புலையும்.
ஆனா அப்பவே வந்து இங்க வந்தா சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா அவரு கஷ்டப்பட்டிருக்காரு.
எஸ்,
அவர் பசிக்கு அவரு நடிக்கிறதுக்கு வரத்துக்கு முன்னாடி சின்ன வயசுல அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ அதனால யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் வேணா இங்க வந்து சாப்பிடலாம்னு சொல்லி மக்களுக்கு டெய்லி டெய்லி இங்க வந்து சாப்பிடுவாங்க.
இது ஆக்சுவலாக வந்து ஐயாவோட டைனிங் டேபிள்.
ஆமா, ஐயாவோட டைனிங் டேபிள் இங்கதான் ஐயா உட்காருவாரு.
Okay okay.
So அவங்க பசங்க எல்லாருமே ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி எவ்ரி சாட்டர்டே சண்டே இங்கே உட்கார வச்சு, ஆமா, ஜாலியா எல்லாரும் பேசி பழகி, ஸோ அவங்க பசங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபேமிலி டைம் மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி இங்கே தான் சாப்பிட வைப்பாரு.
லைக் நல்ல ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னா அது இங்கே தான் அக்குமுலேட் ஆகி நிற்கும். ஏன்னா ஓகே
ஸோ அதுக்கான ஃபோட்டோஸ்லாம் இருக்கு, நான் காமிக்கிறேன்.
ஓகே ஓகே
அண்ட் இங்கே மட்டும் இல்லை, மொட்டை மாடியில் ஒரு, அதாவது நம்ம
புரியுது. இந்த நிலாச்சோறு சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்.
அந்த மாதிரி ஒரு சாயங்கால நேரத்துல இல்லை மத்தியான நேரத்துல அந்த மாதிரி அங்க கொஞ்சம் நேரில் மொட்டை மாடியில் உட்காந்து எல்லாருக்கும் சோறு உருட்டி கொடுத்து எல்லாரும் சாப்பிட வச்சு, ஸோ அந்த அந்த பாக்கியெல்லாம் நான் எங்க அம்மாக்கெல்லாம் கிடைச்சிருக்கு.
சூப்பர் சூப்பர்
ஆமா,
கிடைச்சிருக்கு அதுதான். ஆனால் ஆக்சுவலாக ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்ட்ரீம் ஃபிஷ்ஷு தான்.
ஃபிஷ் தான், மீன் தான்.
ஃபிஷ்ஷு தான்.
ஆமா, மீன் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இன்னைக்கு ஓகே ஓகே இன்னைக்கு நம்ம வீட்டில்
அதுக்காக தான் சரி அவரு ஃபிஷ் பிடிக்குன்றதுக்காக அவரு இருக்கும்போது செஞ்ச ஃபிஷ் குழம்பு டேஸ்ட்டு நான் சாப்பிட்டதில்ல.
ஆப்வியஸ்லி மீன் குழம்பா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனா இப்பவும் அந்த ஃபிஷ் குழம்பு டேஸ்ட் கிடைக்கும்.
கிடைக்கும்.
எங்கன்னா வந்து அம்மா ரெஸ்டாரண்ட்னு டி நகர்ல இருக்கு.
Okay okay okay.
So அவருக்கு சமைச்சவர் தான் அங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காரு.
Oh super super super.
So அங்கே கிடைக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு சரி ஓகே ஐயாக்கு ஃபிஷ் பிடிக்குமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஃபிஷ் கிரேவி செஞ்சு வச்சிருக்கேன்.
ஓ, அப்போ நம்ம நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
நிச்சயமா சாப்பிடலாம்.
Thank you. So ஐயாவோட இல்லம், ஐயாவுக்கு பிடிச்ச உணவு வித் you all போட்டுக்கலாம்.
இல்லை நான் சர்வ் பண்றேன். எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, நிறைய சாப்பிட வச்சாங்க.
ஐயோ, ஆ ஓகே, thanks.
மத்தியானம் வரல, ஸோ அதனால எனக்கு கொஞ்சோண்டு வைங்க, கொஞ்சம்.
ஈவன் நான் ஒரு ஷேர்.
போதும் போதும், டயட்ல இருக்கேன் அதனால.
யா ஓகே ஓகே. இது ஆக்சுவலாக என்ன குழம்பு, என்ன மீன் குழம்பு இது? என்ன மீன் இது?
இது மீன் தித்திப்பு அப்படின்னு.
ஓ, தித்தி மீன் தித்திப்புன்னு ஒரு.
ஆனா தித்திப்பா இருக்காது.
ஓகே ஓகே, ஆனால் நேம் அது.
அது ஒரு Kerala dish.
Okay okay okay.
சாப்பிட்டு பாருங்க.
கேரளாண்ட தான் அந்த ஐயாவோட அவங்களோட அந்த பேட்டர்ன் தான் லைக் அதை தான்.
ஆமா,
நைஸ், நல்லா இருக்கலாம். அந்த ஒரு ஆத்தென்டிக்காக இருக்குது, ட்ரெடிஷ்னல் அந்த ஃபீல்
நல்லா இருக்கா? இது ஆக்சுவலா நாளைக்கு இப்ப இன்னைக்கு பண்ணோம்ல, நாளைக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும் ஆக்சுவலா.
வச்சு சாப்பிட்டோம்னா ரைட், இன்னும் கொஞ்சம் செட் ஆயிடும். லைக் நேயர்களே, இந்த உணவு அப்படின்றது தான் நமக்கு இன்னைக்கு கண்டென்ட்டு. ஸோ உணவோட விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்தில் வந்து இந்த எம்ஜிஆர் ஐயா ஒரு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மற்ற ஆட்சியாளர்கள் இருந்த காலகட்டம்லாம் கூட பார்த்தீங்கன்னா, ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு வந்துட்டு ரைஸ் கொடுப்பாங்களாம். அந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு 3 கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன அதில் ஒரு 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 விஷயம் அப்படின்னா, அந்த அரிசி வந்து சாப்பிடவே முடியாதான். அந்த கிராமத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அரிசி சாப்பாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு சாப்பிடுவாங்களாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைக் தீபாவளிக்கு தான் வந்துட்டு அரிசி சாப்பாடு அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தமிழ் மண்ணில் அரிசி உணவு அப்படின்றது வந்து ஒன்று அமாவாசை, அதுவும் ஓரளவுக்கு இருக்கப்பட்டவங்க. இல்லாதப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா லைக் தீபாவளி, ஸோ இந்த மாதிரி காலகட்டங்கள் தான் வந்து ஒரு நல்ல ஃபுட்டு அப்படின்னு பார்ப்பாங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் வந்துட்டு அந்தந்த கிராமத்தில் வாழ்வியல் என்ன கிடைக்குமோ அதை ஓரளவுக்கு எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. பட் இன்னைக்கு வந்து அதெல்லாம் ஹெல்தி அப்படின்னு சொல்கிறோம். பட் அதை தாண்டி இந்த அரிசி உணவு கொடுக்குற அந்த ஒரு ஒரு அதான் மனிதனுக்கு அந்த பசியை முழுமைப்படுத்துகிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி சாதம் தான். நம்ம மண் நம்மளோட கலாச்சாரம் தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாத்திரங்காய் இலைன்னு ஒன்று இருக்குமா. அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அரிசி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணி அந்த லீஃப்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை போடும்போது கொஞ்சமாவது அந்த அரிசியோட ஸ்மெல்லு மாறும் அப்படின்ற இடத்துல நின்று தான் வந்துட்டு அன்னைக்கெல்லாம் அந்த அரிசி வந்துட்டு அவங்க வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க. இந்த வழிகளை உணர்ந்த ஒரு மனுஷன் தான் வந்துட்டு அவரோட வழிகள் லைஃப்ல திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட Junior MGR அவங்க சொன்ன மாதிரி நிறைய வழிகள், அவர் நடிகராகப்பட்ட வழிகள்லாம் நிறைய இருக்குது. லைக் அங்கே சாப்பாடுக்காக இருக்கட்டும், வாய்ப்புகளாக இருக்கட்டும், தெரிஞ்சவருக்கு வந்து
இல்ல ஆக்சுவலா சாப்பாடுக்காக தான் அவர் நடிக்கவே வந்தது.
ஓ அந்த மாதிரி அவ்வளோ பசி பசி தான் அவர் அங்கே புஷ் பண்ணி விட்டுருந்துருக்கு.
ஆமா, ஏன்னா அவங்க அவங்க அந்த டைம்ல வந்து அங்கிருந்து ஸ்ரீலங்கால இருந்து வந்து இங்க ஒரு நாடகத்துறையில நடிக்கும் போது சாப்பாடு போடுறதுக்காக நடிச்சார்.
இன்வால்வ் பண்ணி அடாப்ட் ஆகிட்டாங்க அப்படின்றது.
ஆமா.
ஸோ அப்படிதான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வழி உணர்ந்த மனிதரால தான் வந்துட்டு ஒரு வழியை தீர்க்க முடியும். இதுதான் மனித நிதர்சனம். நம்ம என்ன எப்போ ஒரு விஷயத்தை நம்ம ரியலைஸ் பண்றோமோ அப்பதான் நம்ம சமுதாயத்துக்கு வந்து நல்லது. இதுதான் அந்த மனித மாண்பு. நம்ம மனிதத்தை எங்க கட்டமைக்கிறோம்னா இந்த மனிதனோட வழி தெரிஞ்சவங்க தான் ஒவ்வொரு காலத்துலையுமே ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இந்த மனித சமுதாயத்தை செதுக்கியிருப்பாங்க. ஆனால் ஐயா செதுக்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கமான விஷயம் தான். மனிதன் அவரோட ஆத்மார்த்தமான விஷயம் பசி, அந்த பசியை தீர்த்திருக்காங்க. அதுதான் அன்னைக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த 2 ரூபாய் அரிசி அப்படி கொடுத்து 3 கிலோ கொடுத்த காலகட்டத்தில் இவர் ஆட்சிக்கு வந்து முதல்ல பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான அரிசி, ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து 20 கிலோ ரைஸ். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதிய உணவு அப்படின்ற ஒரு விஷயம் கூட பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஐயாவை பற்றி ஐயா பண்ண விஷயங்கள் கேள்விப்பட்டது
இல்ல, அதுதான் சத்துணவு, அதுக்கப்புறம் முட்டை கொடுக்கறது, அது எல்லாமே வந்து லைக் பசங்களுக்கு வந்து அந்த காலத்துல வந்து பசங்களுக்கு சாப்பாடு அதெல்லாம் கிடைக்க கொஞ்சம் கிடைச்சது ஐயா வந்ததுக்கு அப்புறம்.
கொடுத்தது.
அதுக்கப்புறம் புரோட்டீன் இல்லை உங்களுக்கு. ஸோ அதனால முட்டை கொடுக்க ஆரம்பிச்சார்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ எல்லா சத்துணவு திட்டங்கள் எல்லாமே வந்து மாத்தினாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி சாப்பாடு வந்து அவசியம், மத்தியான சாப்பாடு வந்து அவசியம் அப்படின்னு சொல்லி மதிய சாப்பாடு ஃபுல்லா ஃபுல்ஃபில் பண்ணாரு.
ஓகே. அது இன்னும் கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ணது வந்து சார் தான்.
ஆமா, ஃபுல்ஃபில் பண்ணாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு முதல்ல வந்து செருப்பு கொடுத்ததா இருக்கட்டும், ப்ராப்பர் யூனிஃபார்ம் கொடுத்ததா இருக்கட்டும்.
ஆமா, எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு.
அந்த
ஆக்சுவலா வந்து எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அவர் வந்து ஒரு கட்சி மீட்டிங் போயிட்டு இருக்காரு. அப்ப எங்க அம்மா எல்லாரையும் கூட்டு போயிருக்காரு. கூட்டு போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பாட்டி ஆன் the வே கான்வேல போயிட்டு இருக்காங்க. கான்வேல போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டி வந்து முள்ளுக்கட்டு எடுத்து நடந்து வந்துட்டு இருக்காங்க மத்தியான வேலையில. ஸோ வந்துட்டு இருக்கும்போது அவங்க காலில் செருப்பு இல்லை போல. ஒரு டக்குன்னு நிறுத்தி எங்க அம்மா காலில் செருப்பு கழட்டி அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாரு.
ஓ,
ஸோ அந்த மாதிரி ஒரு இது.
அந்த வழியை வளர்ந்த சமயம் தான் மேபி ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு காலில் செருப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி இருக்கலாம்.
அதே மாதிரி ஐயா பற்றி நாங்கள் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, அவர் மேக்ஸிமம் எங்கே போனாலுமே ஒரு மனுஷனை டோட்டலாக பார்ப்பாரு. எஸ்பெஷலி காலில் செருப்பு இல்லை அப்படின்றத பார்த்துட்டாருன்னா
ஆமா, இல்ல அவரு எல்லாமே நோட் பண்றாரு, எல்லாமே நோட்.
எல்லாமே நோட் பண்ண நாலா பக்கத்தையும் ஒரு மனுஷனை வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
ஆமா, நம்ம இப்போ ஸ்கேனிங் மிஷின்லாம் வச்சிருக்கோம்ல, அவரு தான் Scanning machine.
எஸ் எஸ், அந்த மாதிரி. ம்.
அதே மாதிரி ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே வந்து அவர் வந்து கரெக்டா எல்லாமே மெயின்டைன் பண்ணுவார்.
கரெக்டாக ஃபாலோ. அதுதான் அவர் எந்த வகையிலுமே வந்துட்டு எந்த ஆங்கிள் பார்த்தாலுமே சார் எல்லா வகையிலுமே வந்து ஃபுல்ஃபில்லாக தான் இருந்திருக்காங்க.
ஆமா
அது ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், ஒரு தனி மனிதமாக இருக்கட்டும், லைக் ஒரு நடிகராக இருக்கட்டும். அதே மாதிரி நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா யூனிட்ல வந்து எல்லாருக்குமே நல்ல ஃபுட்டு.
ஆமா, அதுவும் தம்பி ராமையன் ஒரு ஒரு கதை ஒண்ணு சொன்னார். அந்த கதை எப்படின்னா வந்து லைக் செட்ல போயிட்டு வேற ஒரு நடிகர் வந்து ஒரே ஸ்டுடியோ, வேற ஒரு நடிகர் வேற ஒரு ஸ்டுடியோல இருக்காரு. எம்ஜிஆர் ஐயா கொஞ்சம் லேட்டா வர்றாரு வேற ஒரு படத்துக்கு. ஸோ படத்துக்கு வரும்போது செட் ஆளுங்க எல்லாருமே வந்து அந்த மத்தியான வேலையில எல்லாம் வேலை செஞ்சு முடிச்சுட்டு சாப்பாடுக்காக வெயிட் பண்றாங்க.
எம்ஜிஆர் ஐயா உள்ள வரும்போதே எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருக்குமே சந்தோஷமா. சோ அந்த அந்த மனப்பான்மை இருக்கிறனால தான் இன்னும் அந்த மூன்று எழுத்து வந்து இன்னும் நிலைச்சிருக்கு.
நிலைச்சு நிற்குது நிற்குது கண்டிப்பாக.
ஆமா, அதே மாதிரி நிறைய விஷயத்துல இப்போ நீங்க கிராமத்துல இல்ல தேனி சைடு கம்பம் சைடு எல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆர் ஐயா இறந்துட்டாருன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிப்பாங்க.
நம்ம அடிப்பாங்க. அதுதான் அதுதான்.
அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கன்னு இன்னும் நம்புறாங்க.
Okay okay.
So அதனால அவர் அப்படி ஒரு பேர் சம்பாதிச்சிருக்காரு. ஸோ அதனால தான் அவர் லெஜெண்ட்.
லைக் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷலி கொஞ்சம் <clears throat> விஷயங்கள் கேதர் பண்ணும்பொழுது எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் பார்த்தீங்கன்னா இன்னமும் அவரோட ஃபோட்டோ வச்சுட்டு வழக்கமாக சாமிக்கு பண்ணுற பூஜை எல்லாமே அதே விஷயங்கள் வந்து இவருக்கும் பண்ணுறாங்க
ஆமா இருக்கு, ஆமா இருக்கு. தேனியில ஒரு வாட்டி ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்க வந்து ஒரு அங்க வட்ட செயலாளர் அந்த கவுன்சிலர் இருப்பாங்க. அவங்க வந்து என்னை வந்து இந்த மாதிரி எம்ஜிஆர் ஐயா சிலைக்கு வந்து மாலை போடணும், நீங்க வரணும் அப்படின்னு. நான் அந்த ஷூட்டிங் நடுவில் இருந்தனால நான் வரேன் அப்படின்ட்டு நான் தேனிலேயே ஒரு இன்டீரியர்,
இன்டீரியரில்.
அந்த ஏரியா பேர் வந்து எம்ஜிஆர் நகர். எம்ஜிஆர் நகர். நான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து மத்தியானம் அந்த லஞ்ச் பிரேக்ல வந்து போறேன். போகும்போது ஒரு கோயில்ல திருவிழா, ஃபுல்லா அந்த ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம், பட்டாசு அடிக்கிறாங்க, பேண்டு கிண்டு எல்லாமே இருக்கிறாங்க. நான் நினைச்சேன், சரி ஐயோ இவ்வளோ டிராஃபிக்கா இருக்கே, நம்ம எப்படி போயிட்டு திருப்பியும் நம்ம லஞ்ச் பிரேக்குள்ள நம்ம திருப்பியும் ஷூட்டிங் ஸ்பாட் போறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா ரொம்ப கூட்டமா இருக்கு, ஸோ அதனால நான் அப்படியே கிளம்புறேன், இன்னொரு நாள் நான் வந்து நான் மாலை போட்டுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அண்ணா அப்படி கிடையாதுண்ணா, இது கோயில் திருவிழா கிடையாது, அது உங்களுக்கு தான் வச்சது, அது எம்ஜிஆர் பேரை வந்து அங்க வராருன்னு சொன்னனால நாங்க வச்சோம் அதை அப்படின்னு சொல்லி, அதாவது திருவிழா மாதிரி இருந்துச்சு.
ஓகே ஓகே. பா
முன்னாடி போறாங்க, நாங்க பின்னாடி ஸ்லோவா போறோம். நான் நினைச்சிட்டேன் ஏதோ கிரௌடு திருவிழா, நம்ம உள்ள போக முடியல அப்படின்னா நம்மளுக்காக தான் வச்சிருக்காங்க. சரி அதெல்லாம் கடந்து ஒரு மாதிரி புல் அடிச்சிருச்சு. அப்படியே போயிட்டு ஒரு லெஃப்ட் திரும்பி ரைட் எடுக்கிறோம். ஒரு சின்ன சந்து தான், ரெண்டு பக்கம் குடிசை வீடு, குடிசை ஓடு வீடு அந்த மாதிரி. ஸ்ட்ரெயிட்டா பார்த்தா ஒரு 100 வீடு ஸ்ட்ரெயிட். அந்த 100 வீட்டுல ஸ்ட்ரெயிட்டா பார்த்தா லாஸ்ட்ல எம்ஜிஆர் ஐயோட சிலை கொஞ்சம் பெருசா, அங்கதான் வந்து ஃபுல்லா டெக்கரேட்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. சரி அங்கதான் மாலை போடும். அந்த ஏரியாவுக்கு என்ட்ரு ஆகுறேன், கார் போக முடியாது, நடந்தான் போகணும். காரை விட்டுட்டு என்ட்ரு ஆகுறேன். 100 வீட்டுல, நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, 100 வீட்டுல ஒரு ஒரு வீட்டுல இருந்தும் வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. அப்போ அவர் எவ்வளவு சாதிச்சிருக்காரு.
வாழ்ந்துருக்குறாங்க மக்கள் மனசுல நிறைய ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்னு.
அதுதான் ஒரு கேரளா ஸ்டைல் வந்தாங்க.
ஆக்சுவலாக அந்த நிறைய அந்த கோகனட் தேங்காய்லாம்
கேரளால எப்பவுமே கோகோனட் ஆயில்.
அந்த ஃபீல் அப்படியே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அமெரிக்காவில் வந்தப்போ வெரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒரு ஏர்போர்ட்டை வந்துட்டு பேன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். இது வரைக்கும் வரலாறுலேயே மொத்த தமிழ்நாட்டு மக்களுமே அங்கே வந்துட்டாங்களாம்.
ஆமாமா,
அதே மாதிரி ஐயா கூட பார்த்தீங்கன்னா டாக்டர் கூடயே வந்தாங்களாம். அவருக்கு அது வரைக்கும் அந்த ஃபிசிக்காக வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லாமல் இருந்தப்போ நம்ம மக்களை பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து கை தூக்குனதாகவும்
கரெக்ட். ஏங்க, ஒரு மனுஷன் வெளிநாட்டுல ஹாஸ்பிட்டல் பெட்ல படுத்துட்டு எப்படிங்க ஜெயிக்க முடியும்?
ஜெயிக்க முடியும். அதுதான்
அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கணும்ல. இப்பெல்லாம் மக்கள் மூஞ்சிய பார்த்தாலே ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா அப்போ வந்து அமெரிக்கால அவரு உடம்பு சரியாம படுத்திருக்காரு. ஒரு வாசகமே ஒண்ணு இருந்துச்சு. படுத்துட்டு இருக்கும்போது நான் விரல் மட்டும் நீட்டு அப்படியே ஏதோ ஒரு வாசகம் இருந்துச்சு.
நீங்கள் சும்மா கை மட்டும் காட்டுங்க, நாங்கள் பார்த்து அதை வச்சு அந்த மாதிரி.
நீ கை மட்டும் காட்டுங்க, நாங்க விரல நீட்டுறோம் அப்படின்னு.
ஓ Super super.
So அதெல்லாம் வந்து இப்போ கேட்கும் போது அது எப்படி இருந்திருக்கும்,
அந்த மொமெண்ட் அந்த விஷயங்கள் எல்லாரும்.
அப்ப அவர் எவ்வளவு மக்களை நம்பியிருப்பாங்க, மக்கள் எவ்வளோ எம்ஜிஆர் ஐயாவை நம்பியிருப்பாங்க. ஸோ அது ஹார்ட் அண்ட் ஒர்க் அவர் எடுத்தது.
நீ அம்மா நீங்கள் ஐயாவை பார்த்துருக்கீங்களாண்ணா?
ஒரு வயசு.
ஒரு வயசு தான், அப்போ பெருசாக ஞாபகம் இருக்கும்.
ஆமா, அவர் தான் எனக்கு பேர் வச்சாரு, ராமச்சந்திரன்.
ஓகே ஓகே Okay okay.
So எங்க அம்மா வந்து சேச்சான் தான் கூப்பிடுவாங்க, சேச்சானா மாமா.
ம் ம்.
ஸோ சேச்சா இந்த மாதிரி வந்து உங்களை மாதிரியே பெரிய ஆள் ஆகணும், அதனால உங்க பேரே வைங்க அப்படின்னு ஒண்ணு அவர் சிரிச்சுட்டு அவர் வந்து என் பேர் வச்சார், அவர் பேர் வச்சார் எனக்கு.
ஓ அந்த மாதிரி. ஓகே. ம். ஓ ஓகே ஓகே. ராமாவரம் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ் வந்துட்டு ஃபுட்டு இங்கே வந்து போயிட்டே தான் இருக்கும் அப்படின்ற கேள்வி.
ஆமா ஆமா, எப்பவுமே போயிட்டே தான் இருக்கும்.
அந்த அடுப்பு
ஆமா, அடுப்பு அணையவே அணையாது. இப்ப எப்படி எம்ஜிஆர் ஐயா சமாதியில வந்து அந்த விளக்கு இருந்துட்டே இருக்கோ, அப்போ அடுப்பு அணையவே அணையாது.
விளக்கு எரியுதோ.
ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்பவும் நிறைய பேர் வருவாங்க, எனக்கு வந்து எம்ஜிஆர் ஐயா வீட்டுல சாப்பிடணும் அப்படின்னு.
ஓ அந்த மாதிரி. ம்.
எல்லாருக்கும் நான் சமைச்சு கொடுப்பேன்.
பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, பரவாயில்ல. அதுதான் நீங்கள் அவரோட வாரிசா இன்னி வரைக்கும் அந்த உணவுன்ற விஷயம் தான் உங்களை இன்னமும் உங்க கூட கட்டமைச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா, என்ன கொஞ்சம் கொடுமைப்படுத்துவேன் சாப்பிட சொல்லி.
அதுதான்.
ஆமா, கொஞ்சம் எக்ஸ்டெண்டா போய் கொடுமைப்படுத்துவேன் சாப்பிட சொல்லி.
அதே மாதிரி லைக் ஐயா அந்த ஒரு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா வந்துட்டு தாஞ்சூர் வந்திருக்காங்க ராஜராஜன் சோழ ஐயாவோட அந்த 1000வது விஷயங்கள்ல. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்சம் பேர் என்னமோ வந்துட்டு அந்த இதில் இருந்தாங்களாம். I think 2 lakh ஒரு 20 லேக்கோ. அந்த அம்மா பேசும்போது பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கிளாப் பண்ணவே இல்லையா. அப்புறம் எம்ஜிஆர் வந்து ஐயா போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா மைக் பிடிச்சிட்டு அந்த அம்மா முடிச்சுட்டு வந்து அவங்க ஃபேஸே ஒரு மாதிரி ஆயிடுச்சான். இவர் போய் நின்று இந்த மாதிரி அவங்க நம்ம மதிச்சு நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, அந்த ஏதாவது காழ்ப்புணர்ச்சின்னு தாண்டி, ஏன்னா அப்போ வந்து இவங்க எகென்ஸ்டாக இருந்திருக்காங்க, அவங்க காங்கிரஸ் ஐயா வந்து ஏடிஎம்கே.
ஓகே.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த அம்மாவை கேட்கும்போது அவங்க ஏன் நம்ம மறுபடியும் பேசணும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்லாங் லாங்குவேஜ் புரியாமல் இல்லை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த அத்தனை ஆடி அவ்வளோ பேருமே கை தட்டினாங்களாம். அந்த அம்மா அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க, இந்த மனுஷன் யாரு? அப்பதான் இவங்களுக்கு வந்து எம்ஜிஆர் ஐயா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு
நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ அவர் இருந்தாருன்னா
எப்படி இருந்திருக்கும்? அதுதான் அதுதான் இன்னைக்கு ரொம்ப அந்த ஒரு செல்வாக்கா எல்லாருமே இருந்திருப்போம், தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான் இருந்திருக்கும்.
நல்ல வளர்ச்சியோட இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் ஆக்சுவலி.
அப்போ அவ்வளோ பேர் கட்டினப்போ தான் அன்னைக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு லெஜெண்டரி அப்படின்றத வந்து அவங்க பார்வைக்கு எனக்கு தெரிஞ்சதை விட பார்த்தீங்கன்னா அவர் மக்கள் மனசுல இருந்து அது மூலியமா அங்கே போய் அது மூலியமா இங்கே வந்திருக்காரு.
ஆமா,
ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உணவு தாங்க. ஏன்னா என்னைக்கு அவர் வந்து மக்களோட பசியில முதல்ல வந்து அவர் வந்துட்டு ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணாரோ அன்னைக்கு தான் மக்கள் டோட்டலாக கவர் ஆயிருக்கும்.
தீர்த்தாரோ அதுதான். அதுதாங்க லைஃப்ல ஃபர்ஸ்ட்.
அதுதான்
எல்லாரும் எதுக்கு உழைக்கிறாங்க? சாப்பிட்றதுக்கு தான்.
சாப்பிடுதான்
சாப்பாடு தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் பைசா எல்லாமே.
எல்லாமே.
ஸோ அதை அவர் கரெக்டா பண்ணாரு, அச்சீவ் பண்ணிட்டாரு.
அதே போல பார்த்தீங்கன்னா அவர் மக்களுக்கு இந்த உணவு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சராக மக்களுக்கு தீர்த்த ஒரு பக்கம், ஒரு நடிகராக அந்த யூனிட்ல தீர்த்ததா இருக்கட்டும், சக மனிதராக இந்த வீட்டில் இந்த இல்லத்துல இங்கேயுமே அதே விஷயம். ஸோ எங்கேயுமே வந்து அதை
ஏன்னா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவருக்கு வர சாப்பாடு தான் செட்ல ஃபுல்லா எல்லாருக்குமே வரும்.
ஓகே ஓகே ஓகே
நான் இன்னுமே என் ஷூட்டிங் ஸ்பாட்ல, நான் ஷூட்டிங் ஸ்பாட் போனேன்னா சாட்டர்டே சண்டே இல்லை ஏதாவது வாரத்துல ஒரு நாள் செட்டுக்கு ஃபுல்லா நான் சமைச்சு போட்டுருவேன்.
போட்டுருவீங்க.
ஆமா, ஒரு 100 பேர் 200 பேர் இருந்தாலும் நான் சமைச்சு போட்டுருவேன்.
சூப்பர்ண்ணா. உங்க ஃபேமிலிக்கு உங்களோட வாரிசு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நீங்களாம் ஒரு பெரிய ஒரு அடையாளம், ஒரு பிம்பம் தான் நீங்கள் எல்லாருமே. ஆனால் இதை தாண்டிங்கன்னா லைக் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட பெயரன் லைக் நீங்கள் ஜூனியர் எம்ஜிஆரா உங்களோட பக்கங்கள் என்ன, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க இப்போ? நடிகராக தெரியும் எங்களுக்கு.
அதுதான் நடிகர் தான், நடிகர் தான் மெயின் பேஷன்.
ஓகே, நடிகர் தான். நடிகருக்குள்ளார உங்களோட பயணங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு 14 படம் முடிச்சிட்டேன் நான்.
ஓகே, நான் சாப்பிட்றேன்.
நீங்க சாப்பிடுங்க, நான் பேசுறேன் இப்போ.
ஓகே சொல்லுங்க. ஓகே,
அதான் ஒரு 14 படம் முடிச்சிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை யானை 14.
14.
ஆமாம், வெள்ளை யானை என்ன ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம் ம்
சுப்பிரமணிய சிவா டைரக்டர். அதில் தான் ஃபர்ஸ்ட் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி, கேமியோ ரோல் மாதிரி ஒன்று சான்ஸ் கொடுத்தாரு.
Okay okay.
So அதுக்கு முன்னாடி நிறைய நிறைய எல்லாரும் கஷ்டப்படுற மாதிரி ஒரு பேசிக் தமிழ் சினிமாவில் என்ட்ரு ஆகிறதுக்கு எப்படி கஷ்டப்படுறாங்களோ, டீ கடையில் போயிட்டு அந்த நம்ம வளசரவாக்கத்தில் வடபழனியில் டீ கடை ஒன்று இருக்கும், அதில் லிஸ்ட் வாங்கி ஒரு ஒரு ஆஃபீஸாக போய் ஃபோட்டோ கொடுத்து, ஸோ அந்த மாதிரி தான் வந்தேன் நான்.
நீங்கள் அப்படிதான் உங்களோட கரியர் ஆரம்பிச்சு.
எம்ஜிஆர் ஐயா பேர்லாம் யூஸ் பண்ணாமல் அப்படி தான் வந்தேன் நான். ஸோ அப்போவும் நிறைய ஆஃபீஸ் போயிட்டு நிறைய ஏமாந்து ஒரு 3 வருஷம் இதை நம்ம விடவே கூடாது, அது எப்படி நம்மளுக்கு வராது அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் படம் வந்துச்சு.
புரியுது.
அதுக்கப்புறம் அராத்துன்னு ஒரு படம் பண்ணேன், ராபர்ட் மாஸ்டர் கூட. அது இன்னும் ரிலீஸ் ஆகல, ஆனால் அது ஏதோ பிரச்சனை நின்றுச்சு. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் சார் படத்துல வந்து வில்லனா பண்ணேன், சங்கத்தலைவன் அப்படின்னு ஒரு படம்.
ஓகே. ம் ம்
நான் சமுத்திரகனி சார் எல்லாமே பண்ணோம்.
ஓ,
அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைரக்டர் கீரான்னு ஒரு டைரக்டர்.
ம்
ஸோ அவர் வந்து ஒரு எட்டு திக்கும் பற அப்படின்னு ஒரு சோசியல் மெசேஜ் ஒரு படம் எடுத்தார்.
ம் எஸ் எஸ்.
ஸோ அதில் வந்து எனக்கு வந்து ஒரு கெஸ்ட் டான்ஸ் ஆடுவீங்களா அப்படின்னு. ஆனால் நீங்கள் என்ன டான்ஸ் ஆட கூப்பிடுறீங்க, எவ்வளோ பெரிய ஆள் இருக்காங்க, நீங்கள் என்னென்ன இல்லை நீங்கள் ஆடணும் வாங்க அப்படின்னாரு. சரி நான் ஆடி கொடுத்தேன். ஆடி கொடுத்த அடுத்த ஒரு 2 நாள்ல எனக்கு கால் பண்ணி அடுத்த படம் நீங்கள் ஹீரோவா பண்ணுறீங்க அப்படின்னாரு. ஸோ அதுதான் இரும்பன். இரும்பன் நான், ஐஸ்வர்யா தத்தா, யோகி பாபு எல்லாருமே நடிச்சோம்.
ஸோ இந்த காம்போவில் பண்ணியிருக்கு.
ஆமாம், செட்ராயன் எல்லாருமே நடித்தோம்.
ஓ,
ஸோ அது கொஞ்சம் நல்லா போச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வரிசையாக படங்கள் வர ஆரம்பிச்சுது. த ட்ரெயினர்னு ஒரு படம் வந்துச்சு, கங்கை கொண்டான், அதுக்கப்புறம் வந்து முசாசி பிரபுதேவா சார் கூட. ஸோ இப்போ லாஸ்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க்ல லாஸ்டா எங்க வந்து நின்றுருக்கேன்னா நம்ம தலைவர் படத்துல கூலியில கமிட் ஆகி இப்போ போயிட்டு இருக்கு.
வெளியே சொல்லக்கூடாது, பட் அதோட Super super.
So அது முழுக்க முழுக்க வந்து என்னோட ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்ல முடியாது, லோகேஷன் தான். ஸோ லோகேஷனை வாய்ப்பு கொடுக்கலன்னா நான் அங்கே கிடையாது.
கண்டிப்பாக நீங்கள் ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு பேக்ட்ராப்ல இருந்து கூட பார்த்தீங்கன்னா அவரோட பேரே யூஸ் பண்ணாமல் எஸ்பெஷலி சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்றது எவ்வளோ ஒரு மாஸ், அதுக்குள்ளார நீங்கள் வந்து முட்டி மோதி இன்னைக்கு ஓரளவுக்கு வந்துட்டு தலை தூக்கியிருக்கீங்க அப்படின்றது கூட பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி அது உங்களோட பெரிய ஒரு தெரியுது, எவ்வளோ ஹார்ட் ஒர்க், எவ்வளோ நம்பிக்கை அப்படின்றது ஃபஸ்ட்டு தெரியுது, எவ்வளோ முயற்சி ஸ்டேபிளாக எஃபோர்ட்ஸ் அப்படியே இருந்ததுனால தான் அது பாசிபிள். லெஜெண்டரிஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரண்ட்டில் யோகியா இருக்குன்னா அவர் ஒரு கேட்டகரியில் லெஜெண்டரி, அதே மாதிரி பிரபுதேவா மாஸ்டர்னா அவர் வேற ஒரு கேட்டகரி, ரஜினின்னா சொல்ல அல்டிமேட். ஸோ இதுக்குள்ளார வந்திருக்கீங்க அப்படின்றது எல்லாமே எஸ்பெஷலி உங்களோட உழைப்பும் முயற்சியும் தாங்கண்ணா.
நிச்சயமா நான் ஆக்சுவலாக வந்து 1947ல வந்து நான் வந்து ஒரு 168 இருந்தேன் என்னோட வெயிட்டு.
நீங்கள்
ஸோ கூலி கமிட் ஆகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் லோகேஷ் வந்து கொஞ்சம் உடம்பு குறை அப்படின்னு. அதுக்கப்புறம் 3 months time கொடுத்தாரு. 3 monthsல 70 kilos reduce பண்ணேன்
எவ்வளோ
தலைவருக்காக.
தலைவர் அப்படின்றத தாண்டியும் தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துலையுமே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம்,
லைக் இப்போ அதை தாண்டி வந்து நீங்கள் இப்போ அந்த கழக போஸ்டிங்கில் ஒன்று இருக்கிறீங்க, இளைஞர் அணியில், இந்த பயணங்கள் எப்படி போயிட்டு இருக்குன்னா அது என்ன?
அதான் மாநில இளைஞரணி துணை செயலாளராக இருக்கேன் ஏடிஎம்கேல தான்.
ம்
ஸோ நிறைய பேர் நிறைய கட்சியில என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா வந்து ஐயா ஆரம்பிச்ச கட்சி, ஐயா ஆரம்பிச்ச கொடி, அதை தவிர நான் வேற எங்கேயும் வரமாட்டேன். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு 10 வருஷமா அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போதான் ஒரு 2 வருஷம் முன்னாடி தான் போஸ்டிங் போட்டாங்க. ஸோ போஸ்டிங் போட்டு அதில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் எடப்பாடி அணியில்.
இப்போ அரசியல் பயணம் தனியாக இருக்குது, லைக் நடிப்பு தனியாக போயிட்டு இருக்குது.
ஆமா, ஆனா நடிப்பு தான் ஃபர்ஸ்ட், அரசியல் செகண்ட் தான்,
அதுதான். Okay okay okay. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது ஓரளவுக்கு வந்துட்டு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னா எது சொல்லுங்க?
நடிப்பு தான், ஆக்டிங் தான்.
நடிப்பு பக்கம் தான். ஆனால் நீங்கள் இன்னமும் ஐயாவோட விஷயங்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு எக்ஸிக்யூட் பண்ணுற விஷயங்களை எந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இப்போ?
நிச்சயமா பண்ணுவேன். அது இந்த சாப்பாடு போடுற விஷயமா இருக்கட்டும், இல்ல நல்லது பண்ற விஷயமா இருக்கட்டும், இல்ல தானம் பண்ற விஷயமா இருக்கட்டும். இந்த கொரோனா டைம்ல எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஆண்டிப்பட்டியில வந்து நிறைய பேர் வந்து சாப்பாடு இல்லாம வச்சாங்க.
ம்.
ஸோ எல்லா கிட்டத்தட்ட ஒரு 60,000 மக்களுக்கு வந்து என் ரசிகர் மன்ற சார்பா கிட்டத்தட்ட அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாமே கொடுத்தோம். ஸோ அந்த அது எல்லாமே வந்து இப்பவும் நம்ம ஆண்டிப்பட்டி போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேர் அங்க நிலைச்சு நிற்கும்.
பேர் நிற்குது. அதுதான் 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 அதுதான்
அதுதான் நம்ம பைசா கொடுக்கறதோட நம்ம சாப்பாடு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து அதுவும் ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறோம்னு இல்லை, ஒரு 20 கிலோ அரிசி மூட்டை, காய்கறி, பருப்பு அதெல்லாம் கொடுக்குறோம்.
அந்த தவிக்கிற அந்த தவிப்புக்கான ஒரு விஷயம். அது எப்படி பார்த்தாலும் ஒரு 1 மந்த்து கிட்ட அது வந்துடும்.
ஆமா, அவங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம காசா கொடுக்கறதோட காசு எதுக்கு வேணா செலவு பண்ணுவாங்க. ஸோ இதுனா அவங்க அட்லீஸ்ட் பொங்கி சாப்பிடுவாங்க, அந்த பசி தீரும்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஸோ அதுக்காக கொடுத்தேன். ஸோ இன்னுமே மக்கள் நம்மளை ஞாபகம் வச்சுக்கிறாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு என்னோட பார்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவையை தீர்த்த ஒரு வள்ளல் அப்படின்ற ஒரு ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா லைக் எம்ஜிஆர் ஐயாவோட அந்த சாயல் கூட பார்த்தீங்கன்னா உங்க முகத்தில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கண்ணா.
என்கிட்டயா?
கண்டிப்பாக இருக்கு. ஐயாவை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஐயா வந்து லைக் சின்ன வயசுல கொஞ்சம் அடையாளம் இல்லாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா மேபி உங்க முகத்துல இருந்திருப்பாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து உங்க முகத்தை பார்க்கும்போது தெரியுது.
இதெல்லாம் ஒரு பெரிய பேரு, மக்கள் பார்த்து கோவப்பட போறாங்க, பார்த்துக்கோங்க.
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா அவரு மாதிரி யாராலையும் வர முடியாதுங்க.
இல்லை, திருப்பி அதுதான் மக்கள் பார்த்து சாப்பாடை வச்சு கொடுத்து நம்ம பேசுகிற விஷயங்கள் வந்து ஆத்மார்த்தம் அப்படின்றது பசியை அறிஞ்ச பசியை தீர்த்த அவங்களுக்கும் தெரியும். அந்த இடத்துல இருந்து பேசுகிற விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு ஆடியன்ஸுக்கு உணர முடியும்.
நிச்சயமா.
அது உங்களுக்கு இன்னும் சேஃப் சோலாக தான் இருக்கும். என்ன அப்படின்னா உங்களோட நடிகராக வந்துட்டு உங்களோட பயணங்கள் வந்து இன்னும் லெஜெண்டரியாக மாறும் கண்டிப்பாக. ஏன்னா கொஞ்சம் மக்கள்கிட்ட நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த பாசத்தை தாண்டி ஒரு நடிகராக போகிறது தான் இன்னும் கொஞ்சம் மேபி இருக்குது.
ஆமா,
பையனா பார்க்குறாங்க, பாசமாக பார்க்குறாங்க, அதை தாண்டி ஒரு ஆக்டராக உங்களை ஏற்றுக்கிற இடத்துக்கு நீங்கள் உங்களை கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த பரிணாமம் அப்படின்றது வளரும்.
கரெக்ட், கொண்டு போயிட்டு இருக்கேன்.
எஸ்பெஷலி இன்னைக்கு அதுக்கான ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் ரீச் வந்திருக்கிறீங்க.
நிச்சயமா.
நான் இப்போ ஆக்சுவலாக வந்து நீங்கள் உங்களோட ஹாபிஸ் அப்படின்ற விஷயங்கள் இப்போ இவ்வளோ ரெண்டு கமிட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, எஸ்பெஷலாக அதை தாண்டி வந்து இப்போ சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லேயும் இருக்கிறீங்க. தெரியுது அந்த 3 கமிட்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரியும். ஆனால் நீங்கள் உங்களோட அந்த இதுக்கான என்டர்டைன்மெண்ட் லைக் குக் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பக்கங்கள் அப்படின்னு.
எனக்கு குக் பண்றது பிடிக்கும். பேட்மிண்டன் ஆடுவேன்.
ம்.
அண்ட் டர்ஃப் வச்சிருக்கேன், கிரிக்கெட் டர்ஃப் வச்சிருக்கேன்.
Okay okay.
So அதில் கிரிக்கெட் ஆடுவேன். ஸோ
ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னா?
ஆமாம், ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னா அதுதான். மெயினாக வந்து வாலிபால் பிளேயர் நான்.
ம்.
So national volleyball player. So என்ன என்ன இது இருந்தாலும் ஷூட்டிங் தவிர என்ன விஷயம் இருந்தாலும் வாலிபால் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா ஓடுவார்.
அதை தாண்டி இந்த ஃபிசிக் ஃபிட்னஸ் அப்படின்றது வந்து ஐயா கிட்ட இருந்து எதனா ஒரு அப்சர்வேஷன் இருக்குதா? இன்னும் அவர் பண்ண அந்த எக்யூப்மெண்ட்ஸ்
இல்ல, அவர் நேச்சுரலா பண்ணுவாரு. அவர் நேச்சுரலா எல்லாமே வந்து அந்த கரலா கட்டை அதெல்லாம் இப்பெல்லாம் நம்மளால கரலா கட்டை தூக்க முடியாது.
இப்போ அது
வெயிட் கூட தூக்கிடலாம், நான் கரலா கட்டை தூக்க முடியாது.
எஸ் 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 மிஷினரிஸ் போட்டு அந்த மாதிரி போட்டு
ஸோ அதனால நம்ம நார்மல் ஒர்க் அவுட், ஆமா மிஷின் வச்சு, ஆமா ஜிம் ஒர்க் அவுட் அந்த மாதிரி தான். சைக்கிளிங் பண்ணுவேன்.
ஹைட்ராலிக் மாதிரி. ஓகே ஓகே. சைக்கிளிங்னா இங்கேயே பண்ணிப்பீங்களா இல்லை?
இல்லை, இங்கேருந்து ஹாப்ஸ் வரைக்கும் போவேன் காலையில.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஸோ போயிட்டு வருவேன் ஒரு 2 hours
ம் weekly எந்த மாதிரி போவீங்க?
டெய்லி.
இப்பயும் ரெகுலராக போகிறீங்க?
ஆமா, ரெகுலரா போவேன். போகும்போது ஒரு பாட்டு கேட்டு அந்த அந்த பிரீஸ்ல சூப்பரா இருக்கும் ஆக்சுவலா.
நல்லா அந்த ஏர்லி மார்னிங் ஃபீல் நல்லாயிருக்கும்.
ஆமா, நிறைய நம்ம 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 மட்டும் தான் போவோம்னு நினைப்போம். ஆனா அங்க போனா நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் போயிட்டு இருப்பாங்க. ஆர்யா சார் போயிட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க.
ஏன்னா ஒரு விருந்தோம்பலோட உறவு தான் தொடரணும். அது உங்களை பொறுத்தளவுக்கு வந்துட்டு உங்களோட கலைப்பயணத்தில் இன்னும் நீங்கள் இன்னும் பெரிய விருட்சமாக வரணும்.
நிச்சயம்.
எங்கள் நேயர்களாகவும் நிகழ்ச்சியோட நிதர்சனத்து வழியாக அந்த ஒரு வார்த்தை எங்களால் சொல்ல முடிஞ்சிச்சு. உணர முடிஞ்சதான் சொல்ல முடியுது, ஆர்டிஃபிஷியலாக எடுத்து சொல்ல முடியாது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட அந்த பக்கங்கள் வந்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மனசில் இருக்கனால, நீங்கள் ஒரு பிம்பமாக இருக்கனால உங்களோட பாதையிலையும் அவரோட பாதிப்பு இல்லாமல் அந்த புகழ் இல்லாமல் நீங்கள் வெளியில் வந்துட முடியாது. ஸோ அதோட சேர்ந்து அவரோட இன்னும் அந்த யூனிக்கான விஷயங்களையும் பண்ணுறீங்க. அதையும் மென்மேலும் வந்துட்டு நீங்கள் எடுத்து வரணும். இந்த நேரத்தை வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்குன்னா ஸ்பெஷலி சாப்பாடு கை தான்.
சாப்பிடுங்க.
Shalini TV நேயர்கள் வழியாகவும் ஸ்பெஷலி ஸ்பாட்லைட் நிகழ்ச்சி வழியாகவும் வாழ்த்துக்கள்னா பயணத்துக்கு வாழ்த்துக்கள். உங்களோட நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
Thank you, thank you, thank you.
Thank you.